Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான திருமண வாழ்க்கை எப்படி அமையும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்து விஷயங்களையும் நம்ம பொதுவான நமது தனித்துவமான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு சந்தாதாரராக நீங்கள் மாறல அப்படின்னா, சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கவே இல்லை அப்படின்னா இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சுட சுட புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நிறைய நபர்கள் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தலைன்னு சொல்லிட்டு அனலிட்டிக்ஸில் வந்து காமிக்குது. ஸோ எல்லாருமே வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு முறை நீங்கள் இன்றைய தினம் பரிசோதித்துக் கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் பத்தொன்பதாம் நாளுங்க. இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினம் நண்பர்களே. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த நன்மைகளை தரும். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் விநாயகர் வழிபாடை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். காரிய தடைகள் அகலக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை விநாயகர் அருள்வார். இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் பதினோராம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ள நண்பர்களே. பத்தாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறார். இதுவும் யோகமான அமைப்பு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் கேது பகவான் ராசியிலே இருந்து கொண்டு ஐந்தாம் இடத்துல சனி மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ள ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. குரு பார்வையானது ராசியின் மீதும் விழுகிறதுங்க. ராசி அதிபதி சுக்கிர பகவானின் மீதும் விழுகிறது. எனவே இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாகவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளதன் காரணமாகவும் ஐந்தாம் இடம் வலுவாக இருப்பதன் காரணமாகவும் இன்றைய தினம் நீங்கள் நல்ல நல்ல சந்தர்ப்பங்களை கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள்ங்க இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்தது காத்திருந்த சில நல்ல நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. எனவே விவேகமாக அதை பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இப்பொழுது நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி முடிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படக்கூடிய நல்ல சூழ்நிலை இருப்பேன் நண்பர்களே. சந்தோஷமான ஒரு நாள் சொல்லலாம். இன்னைக்கு நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். நீண்ட நாளைய நண்பர் ஒருவர் இன்றைய தினம் நீங்கள் மீண்டும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வெகு நாளைக்கு அப்புறம் ரொம்ப நாளா ஃப்ரெண்ட்ஸா இருந்த சில நபர்களை நீங்கள் இன்னைக்கு சந்திப்பீங்க. அதன் மூலமாக ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இன்றைய தினம் நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க பார்த்து பார்த்து செய்து கொடுத்து மற்றவங்களை நீங்க குடும்ப உறுப்பினர்களை வந்து கவனிச்சுக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் அமைகிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மூலமாக சந்தோஷமாக இருப்பாங்க. அதுக்காக உங்க சேவிங்ஸ் கொஞ்சம் செ-, செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சேவிங்ஸ் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. மற்றவங்க வெற்றிகள் பெறும்போது அதை நீங்க பாராட்டி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். அலுவலக பணியில இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறுங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி உண்டாகும். அலுவலக பணிகளில் மற்றவர்களை பற்றிய புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத நீங்க எளிதில் புரிந்துகிட்டு அதுக்கேற்ப உங்களுக்கு செயல்பாடுகளை மாற்றிக்கொண்டு உங்க பேச்சை வந்து நீங்க மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் உண்டு. அது உங்களது அலுவலக பணிகள் மட்டும் இல்ல, குடும்ப வாழ்க்கையிலும் பொருந்தும். மேலும் சொசைட்டிலையும் நீங்க சமுதாய மக்களிடம் பேசும்போதும் கண்டிப்பாக இந்த ப-, புரிதல் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனசுல அமைதி இன்னைக்கு நிறைந்து காணப்படும். அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. இப்பொழுது நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் எல்லாத்தையுமே உ-, உங்களது விருப்பப்படி நிறைவேற்றிக் கொள்ள முடியும் நண்பர்களே. அதற்கான நல்ல தருணங்கள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்க நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில அருமையான நல்ல ஒரு உற்சாகமான ரொமான்ஸ் மிக்க காதல் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் வந்து கவனித்து உங்களது காதலருக்கு உதவி செய்ய வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஏற்கனவே சில தவறுகள் உங்களது காதலர்கள் செய்திருந்தால் தவறாக பேசுதல் போன்றவற்றை செய்திருக்கலாம். அதை நீங்கள் மன்னித்து ஏற்றுக்கொள்வதன் மூலமாக காதல் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறிவிடும் நண்பர்களே. அதை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்யுங்க. கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருங்க, அனுசரிச்சு போங்க. உங்க மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு உற்சாகமான அற்புதமான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிற நண்பர்களே. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். இந்த தினம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமா உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. ரொம்ப நாளா பார்க்காத சில நண்பர்களை கூட இன்னைக்கு சந்திப்பீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் அதன் மூலமா உங்களுக்கு அமைகிறது. உங்கள் குழந்தைகளுடைய கல்வி குறித்து அவர்களுடைய உயர் ஹையர் ஸ்டடீஸ் குறித்து நீங்க இன்னைக்கு அதிகமாக யோசித்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகிறது நண்பர்களே. கவர்மெண்ட் தொடர்பான காரியங்களை கொஞ்சம் பொறுமையா நீங்க செயல்படணும். இன்னைக்கு நீங்க அவசரப்படாமல் நிதானித்து செயல்பட்டால் கவர்மெண்ட் தொடர்பான காரியங்களிலும் நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அதை நீங்கள் லாபகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலமாக புதிய வருமானத்தை நீங்கள் ஈட்டிக் கொள்வதற்கான நல்ல வழிமுறைகள் இன்றைய தினம் அமையலாம். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. பழைய உறவினர்கள் சில பேர் வந்து நியாயமே இல்லாத சில கோரிக்கைகளை உங்க முன்னாடி வந்து வைப்பாங்க. அதை நீங்க இன்றைய தினம் கண்டிப்பாக அஹ், பெரியோர்களின் ஆலோசனைப்படி நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு பிரச்சனைகள் இல்லாமல் ஸ்மூத்தாக அதை முடித்து விடுவது நல்லது நண்பர்களே. கோரிக்கைகள் உங்களால் நிறைவேற்ற முடியாத காரணத்தை நீங்கள் உட்கார்ந்து பேசி தீர்த்து கொள்ளலாம் நண்பர்களே. அதை புரிய வைக்க வேண்டியது அவசியம். அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களை வந்து சில பேர் வந்து வெறுப்பேற்றக்கூடிய சூழ்நிலை அமையலாம். அவரும் உங்க டீம்லேயே கூட இருக்கலாம். அதனால கொஞ்சம் நீங்க பொறுமையா இருங்க நண்பர்களே. மற்றபடி உங்களுக்கு தேவையான நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும் நண்பர்களே. பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் கிடையாது. கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடிய பொறுப்புகள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் குறைந்து கொஞ்சம் உங்களுக்கு பணி ஓய்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சில பேர் வந்து இணக்கமாக நடந்து கொண்டு உங்களுக்கு மன மன மகிழ்ச்சியும் தருவாங்க. எனக்கு சில பேர் வெறுப்பும் காட்டலாம். வெறுப்பு காட்டிட்டு இருக்கிற சில பேர் வந்து இன்னைக்கு மனம் மாறி உங்களுக்கு இணக்கமாகவும் நடந்து கொள்ளலாம் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் அலுவலக பணிகள்ல. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைக்காக நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணுங்க. நீங்க எங்கேயாவது சின்ன டூர் அரேஞ்ச் பண்ணிட்டு போகலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள் வந்து போனாலும் திருமண வாழ்க்கை இன்றைய தினம் இனிமையாக மாறும் நண்பர்களே. இதுவரைக்கும் நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் கைகூடாம போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு நீங்க திருமண வாழ்க்கையை இனிமையாக்க முயற்சிகள் செய்தால் அது வெற்றிகரமாக அமையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா இன்னைக்கு நீங்கள் லைட் கிரீன் கலரை பயன்படுத்தலாம் நண்பர்களே. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறதுங்க. லைட் கிரீனை பயன்படுத்துங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதற்கான எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அலுவலக பணிகள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணிச்சுமைகள் கொஞ்சம் குறையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நண்பர்கள் நீங்க சந்திக்க முடியும். ரொம்ப நாளா ஃப்ரெண்ட்ஸா இருந்த நபர்களை நீங்க தி-, பிரிஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி நண்பர்களை இன்றைய தினம் மீண்டும் ஒரு முறை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாள். அதன் மூலமாக சந்தோஷம் உண்டுங்க. உங்க குழந்தைகளுடைய ஹையர் ஸ்டடீஸ் குறித்து இன்னைக்கு அதிகமாக யோசிப்பீங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் அதுக்கு உங்களுக்கு சிந்தனை வளம் கல்வி சம்பந்தமாக பெருகும் நாளாக அமையுது நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு மத்தவங்களை பத்தி நல்ல புரிதல் இன்னைக்கு ஏற்படும். நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இன்னைக்கு செயல்படுவீங்க. எல்லா இடத்துலையுமே சரி, அலுவலகத்திலையும் ஆஃபீஸ்லையும் சரி, இன்றைய தினம் உங்க குடும்பத்திலையும் சரி, அல்லது உங்களது சொந்த பந்தங்கள் மத்தியிலும் சரி, நீங்கள் அண்டை வீட்டாரிடம் சரி, சக ஊழியர்களிடம் சரி, நீங்கள் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு புரிதலோடு நீங்க செயல்பட முடியும். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்க ஃபிளெக்சிபிளாக உங்களது காரியங்களையும் உங்க பேச்சுக்களையும் வந்து மாத்திக்க முடியும் நண்பர்களே. பொறுமையோடு செயல்படுங்க. இன்றைய தினம் அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டு. மன அமைதி பெருகும் நண்பர்களே.
நன்றி நாள்.
நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்க அடையிறதுக்கு கண்டிப்பா அது உறுதுணையா இருக்கும். உங்க ஆதரவு இல்லாம அது கண்டிப்பா நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்க கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்க கருத்துக்களை தயங்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோல புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.